Patty Veetu Samayalமா. பாட்டி வீட்டு சமையல் இன்றைக்கி என்ன செய்யலாம்னா, பழுது எடுத்துருக்கிறேன் ஒரு கப்பு, ஒரு கிண்ணம் பழுது. இது நைட்டு செய்தது மீந்து போச்சு. சரி, இந்த ஒரு கப்பு சாதத்துக்கு நம்ம சுடுதண்ணி வச்சுருக்கோம். சுடுதண்ணி 1.5 கப்பு. இதில் ஒரு கப்பு பச்சை பருப்பு எடுத்துக்கிறோம், சிறு பருப்பு. அந்த சிறு பருப்பு சாதத்தை நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சிருந்து காலையில் இந்த கட்டிக்கிட்டலாம் உடச்சிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த கட்டியெல்லாம் இப்போ உடச்சிட்டேன். இதுக்கு நம்ம வந்து போட வேண்டியது, இதுக்கு தேவையான உப்பு நம்ம போடலாம். ஏன்னா சாம்பாரில் போடுவோம், நம்ம திட்டமாக போட்டுக்குவோம். பத்தெல்லாம் அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சுடுதண்ணி எடுத்துருக்குறோம். இந்த சுடுதண்ணி இதில் வந்து ஒரு கப்பு, 1.5 கப்பு சேர்க்கலாம். இது பச்சை பருப்புலேயே ஊறிச்சு இல்லைங்களா, அந்த சுடுதண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ சூடாக ஊற்றிடலாம் அதில் ஒரு கப்பு. இப்போ பருப்பும் கலந்துடலாம். இப்போ பாருங்கள், பருப்பு இதில் நம்ம சுடுதண்ணி வச்சோம் இல்லையா, அதிலே போட்டு வச்சிருந்தேன் பருப்பை. அதுவும் இதுவும் ஒரு அரை வேக்காடில் வேகணும்னு. இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடிடலாம். இப்போ இது வெந்து வரட்டும், நம்ம பார்த்துக்கலாம். குக்கரை மூடி நம்ம கேஸ் பற்ற வச்சிடலாம். விசில்லாம் போயிடுச்சுமா. இப்போ நம்ம இறக்கலாம் இதை. பாருங்கள், இது எப்படி இருக்குது பாருங்கள். அதை இப்போ வந்து நம்ம கரண்டி போட்ட உடனே அதெல்லாம் கொல கொலன்னு ஆகிடும். பாருங்கள், இப்போ நம்ம இதுக்கு தாளிப்பு கொடுக்கலாம். இங்கே பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காத பண்ணுங்கள். இது பாரு, சாம்பார் வச்சுருக்கேன், கத்திரிக்காய் சாம்பார். அதுக்கு பிடிச்சி ஊற்றி சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும்.